ரஜினிகாந்தனுடைய கூலி திரைப்படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட பதினெட்டு நாள் முடிஞ்சிருக்கு. ஸோ ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியான அந்த படம் ஆகஸ்ட் முப்பத்தோராம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட பதினெட்டு நாட்கள் வெற்றிகரமாக, குறிப்பாக மூன்று வீக்கெண்டு சனி ஞாயிறு ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடிருக்கு. செப்டம்பர் ஒன்றாம் தேதி இன்னைக்கு இந்த படம் இன்னமும் தேட்டரில் நிற்கிது. அஞ்சாம் தேதி அன்னைக்கு ஒரு நாலஞ்சு படங்கள் வருது. அதில் குறிப்பாக வந்து சிவகார்த்திகேயன் நடிப்பில் ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் மதராசி படம் ரிலீஸ் ஆகிறதுனால அது ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட வெளியாகுது. வேல்ஸ் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் அந்த படத்தை வெளியிடுறாங்க. ஸோ நிறைய தேட்டர்கள் அதுக்கு போடுறதுனால கூலி திரைப்படம் வியாழக்கிழமைக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. இதற்கிடையே இந்த படம் பதினெட்டு நாட்களில் ஏன் இன்னும் ஐநூறு கோடி கூட கலெக்ட் பண்ணலையா அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாவில் வந்து ரஜினி ரசிகர்கள் கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. குறிப்பாக சன் பிக்சர்ஸ் நிறுவனம் முதல் நாள் வசூல நூற்றம்பது கோடியை தாண்டினதா அஃபிஷியலாக ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நாலு நாளில் இந்த படம் நானூற்றி நாலு கோடி ரிலீஸ் பண்ணதா ஃபிஃப்த் டே ஒரு போலீஸ் ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணாங்க. அப்படி இருக்கிறப்ப பதினெட்டு நாள் ஆச்சு, இன்னும் ஏன் ரிலீஸ் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படம் இது வரைக்கும் இந்தியாவில் மட்டும் இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு கோடி கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்கு இந்த பதினெட்டு நாளில். ஏற்கனவே ஓவர்சீஸில் ஆரம்பத்திலே ஃபர்ஸ்ட் வீக்கே இரநூறு கோடியை கிராஸ் பண்ணிடுச்சு அப்படின்னு சொன்னோம். அப்படி பார்த்தா இந்நேரத்துக்கு ஐநூறு கோடியை ஈஸியாக கிராஸ் பண்ணியிருக்கும். இந்த ஐநூறு கோடியை கடந்த போஸ்டர் கூட ஏன் ரிலீஸ் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எப்பெல்லாம் சன் பிக்சர்ஸ் வந்து ரன்னிங் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி டெய்லி ஒரு போஸ்டர் போடுறாங்களோ அப்பெல்லாம் பதில் கமெண்ட்டாக அவங்க இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் சன் பிக்சர்ஸ் தரப்புலேருந்து வேறு எந்த ஒரு பதிலும் இதுக்கு வரல. இதுக்கு ரெண்டு விதமான காரணங்கள் சொல்லப்படுது. ஒன்று வந்து ரஜினி படத்திலே ஹையஸ்ட் கலெக்ஷனாக இது இருக்கணும், ஆயிரம் கோடி தொடணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்தாங்க. அது வந்து நடக்கலைங்கிறதுனால கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க அப்படி மாதிரியா ஒரு தகவல் இருக்குது. இன்னொன்று வந்து ஏற்கனவே நெல்சன் இயக்கத்தில் இதே சன் பிக்சர்ஸ் தயாரித்த ஜெயிலர் படம் அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணி நம்பர் ஒன் கலெக்ஷன் ரேட்டிங்கில் ஜெயிலர் தான் இருக்குது. தமிழ் படத்தை பொறுத்த வரைக்கும் ஹையஸ்ட் கலெக்ஷனில் நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறது ஜெயிலர் படம். அதற்கு அப்புறமா தான் லியோ படமே இருக்குது. ஸோ அதனால் அந்த படத்தோட கலெக்ஷன் கூட இது தாண்டலை, அதனால இதுக்கு இந்த போஸ்டர் ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு தகவலும் இருக்குது. என்னன்னாக்க அப்படியே வெயிட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீக், அதாவது நாலு வாரம் முடிவில் முப்பதாவது நாளில் இந்த படம் ஆயிரம் கோடி கலெக்ஷன் ஆயிடுச்சு, அது மாதிரியான ஒரு போஸ்டர் வெளியிடுறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எது உண்மை, எது நடக்க போகுது அப்படிங்கிறது இது வரைக்கும் கரெக்டாக தெரியல. ஸோ சன் பிக்சர்ஸ் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தால் மட்டுமே இது வந்து ஒரு ரசிகர்கள்ட்ட இருக்கிற அந்த ஒரு சந்தேகம், அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகும். அது மாதிரியான ஒரு விஷயம்தான் இன்னைக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிவகார்த்திகேயன் படம் நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து ப்ரமோஷன்ஸ் ஃபுல்லாக ஆரம்பிச்சாச்சு. எல்லா இடத்துலையுமே ப்ரொமோஷன் பண்ண ஆரம்பிச்சார் சிவகார்த்திகேயன். இன்னும் சென்னையில் ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணலை. ஸோ இந்த அநேகமாக இன்னைக்கு வீக்கோட ஃபஸ்ட் டே அப்படிங்கிறதுனால நாளைக்கோ நாளைக்கோ இந்த படத்தினுடைய ப்ரொமோஷன்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான தகவல் இருக்குது. ஸோ இந்த படம் முருகதாஸுக்கும் ஒரு மிகுந்த எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆகிற படமாக இருக்குது. ஏன்னா லாஸ்ட் ரெண்டு படம் அவருக்கு சரியாக போகலை. ரஜினியை வச்சு பண்ண தர்பார் ஆகட்டும், அதனை தொடர்ந்து ஹிந்தியில் பண்ண அந்த ரெண்டு படமுமே சரியாக போகலை. ஸோ அதனால் இந்த படம் ஒரு மிகப்பெரிய அளவில் ஓடணும் அப்படிங்கிற எதிர்பார்க்க. ஆனால் அதற்கான டாக் இல்லை, ப்ரொமோஷன் சரியாக இல்லை, அந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் பார்க்க முடியுது. சிவகார்த்திகேயன் தொடர்ந்து ஒரு மூணு படமாக நூறு கோடிக்கு மேலே கொடுத்து தானும் ஒரு க வசூல் சக்கரவர்த்தியாக இருக்கார். அடுத்த இடத்துல நான் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்வர்சேஷன்லாம் போயிட்டுருக்கு. இந்த சுச்சுவேஷனில் சிவகார்த்திகேயன் படம் ரிலீஸ் ஆகிறதுனால அது வந்து ஒரு பக்காவாக ஒரு கதையை உட்காரணும், வசூல்லையும் பெருசாக வரணும், அதனால் அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பும் இருக்குது. ஸோ இப்படி இருக்கப்ப இந்த வாரம் கடந்த வெள்ளிக்கிழமை வந்து மலையாளத்தில் உருவாகி தமிழ் மலையாளம் பைலிங்குவலாக ரிலீஸ் ஆன படம் இந்த லோகா. கல்யாணி பிரியதர்ஷன் நடிப்பில் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இது ஒரு விமன் சென்ட்ரிக் படம். ஸோ கல்யாணி பிரியதர்ஷனோட ஆக்டிங் வந்து அவ்வளவு பிரமாதம். இந்த கதை சொன்ன விதம் அதுக்கு மேலே ஒரு சூப்பராக இருந்தது. டோம்னிக் அருண் அவர் ஒரு யங் டைரக்டர், அதுதான் அந்த அவர் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே நம்ம பிரேமலுவில் நடித்த நஸ்ரின் அவர் தான் இதில் ஹீரோவாக ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ மிகப்பெரிய ஒரு டாக்கை கிரியேட் பண்ணியிருக்கு இந்த படம். மலையாளத்துலேயும் சரி தமிழ்லேயும் சரி அப்படி ஒரு சூப்பர் ஒரு டாக்கை கிரியேட் பண்ணி இன்னைக்கு வந்து மலை மோகன்லால் படமும் ரிலீஸ் ஆச்சு. ஸோ மோகன்லால் படத்தை தாண்டி சாட்டர்டேலேருந்து சண்டே ரெண்டு நாட்களும் மோகன்லால் படத்தினுடைய ஸ்க்ரீனை குறைச்சிட்டு இந்த படங்களோட ஸ்க்ரீனை ஜாஸ்தி பண்ணிட்டாங்க மலையாளத்தில் ஃபுல்லாக. தமிழ்லையுமே வந்து ஒரு சில தேட்டர்ஸில் மட்டும்தான் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் தான் இங்கே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அந்த படத்தை. ஸோ ஏஜிஎஸ்ல மட்டுமே இருந்த படம் இன்னைக்கு பிவிஆர் போன்ற பெரிய மால்லையும் இந்த படம் மாறி நேற்றும் இன்றும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஏகோபித்த ஆதரவோடு இந்த படம் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக போயிட்டுருக்கு. ஸோ கல்யாணி பிரியதர்ஷனுக்கு வந்து ஒரு அட்டகாசமான லைனப்பாக இது அமைஞ்சிருக்கு. ஏன்னா தொடர்ந்து அந்த படத்தை தாண்டி இன்னொரு படத்துலேயும் அவங்க தான் கமிட்டாக இருக்காங்க. அப்புறம் தமிழில் வந்து கார்த்தியோட சேர்ந்து நம்ம ஒரு பியூட்டிஃபுல் டைரக்டர் டானாகரன் படத்தை கொடுத்த டைரக்டர் தமிழ் டைரக்ட் பண்ண போகிற மார்ஷல் அப்படிங்கிற ஒரு படம். ஸோ இது ஸ்ரீலங்கன் அண்டு ராமேஸ்வரம் இடைப்பட்ட ஒரு கப்பல் நடக்கிற ஒரு விஷயம். அந்த கப்பல் சம்மந்தப்பட்ட கதை. அந்த மார்ஷல் படத்துக்காக ராமேஸ்வரத்தில் தான் முழுக்க முழுக்க செட்டு போட்டு இந்த படத்தை ஷூட் பண்ணுறாங்க. அதில் வந்து கார்த்தி ஜோடியா கல்யாணி பிரியதர்ஷன் தான் நடிக்கிறாங்க. ஸோ அதனால் கல்யாணிக்கு இந்த வருஷம் வந்து ஒரு சூப்பர் இயராக இருக்கும். ஸோ லைனப் எல்லாமே அட்டகாசமான லைனப்பாக இருக்குது. இதற்கிடையே கார்த்தி நடித்து எப்படா ரிலீஸுக்கு வரும், எப்படா டேட்டுக்கு அறிவிப்பாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த வா வாத்தியாரே அந்த படத்தினுடைய ரிலீஸை வந்து அறிவிச்சிட்டாங்க. ஸ்டுடியோ கிரீன் தயாரிப்பு நிறுவனம் டிசம்பர் மாதம் இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ டிசம்பர் அப்படின்னாலே கிறிஸ்மஸ் அந்த ஹாலிடேஸ்க்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ வா வாத்தியாரை தொடர்ந்து கார்த்திக் அடுத்த படமாக சர்தார் டூ ரெடியாக இருக்குது. அதுவும் ஷூட்டிங் முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்கு. அந்த படத்துக்கு அப்புறம் இப்போதைக்கு வந்து மார்ஷல் படத்தில் நடிக்க ஆரம்பித்தாலும் இடையில வந்து சிறுத்தை சிவா இயக்கத்தில் கங்குவாவோட பார்ட் டூ அந்த படத்துலையும் கார்த்தி நடிப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அதை தாண்டி அவருக்கும் லைனப் நிறையா இருக்குது. இது கார்த்தி சம்மந்தப்பட்ட ஒரு அப்டேட்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு மேட்டர் என்ன அப்படின்னா, விஜய் இன்னைக்கு தாவேக்காவினுடைய இரண்டாவது மாநில மாநாட்டுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை உருவாக்கியிருக்காரு அப்படின்னு சொன்னால் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் கருத்து கணிப்புகள் எல்லாம் வந்து நம்பர் டூ இடத்துல நிற்கிறாரு விஜய். மூன்றாம் இடத்துக்கு அதிமுக இருக்கு, நாலாம் இடத்துல பிஜேபி, அப்படி பல இடங்கள்ல வந்து மாறி நிற்குது. ஸோ திமுகவோட பயங்கர டஃப் கொடுத்து இரண்டாம் இடத்துல இருக்காரு. இன்னும் வந்து அவர் முழுசா மக்களை சந்திக்கவே இல்லை. ஸோ ஒரு ரெண்டு மாநில மாநாட்டை நடத்தியிருக்காரு, அவ்வளோதான். சென்னையில் வந்து பசங்களை பார்த்து இந்த பணம் கொடுக்குற விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அதுக்குள்ளே வந்து இப்படி ஒரு ஒரு ஆதரவு இருக்குது மக்கள்கிட்ட. ஸோ அவர் சொன்ன மாதிரி செப்டம்பர் மிடிலுக்கு அப்புறம் ஊர் ஊராக போய் மக்களை சந்திக்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த அந்த சந்திப்பு நடந்துருச்சு. அவர் ஒரு தமிழ்நாடு பூரா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் ஒரு ட்ரிப் அடிச்சிட்டார் அப்படின்னால டோட்டலாக அந்த மைண்ட் செட்டப்பே மாறி போயிடும். இந்த சுச்சுவேஷனில் தான் வந்து மதுரையில் வந்து நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பேசின டிடிவி தினகரன், அமமுக தலைவர் டிடிவி தினகரன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி உருவாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஏற்கனவே திமுக ஒரு கூட்டணியோட ஸ்ட்ராங்காக இருக்காங்க. காங்கிரஸ், இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகள் அதில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுக அதிமுக பிஜேபி ஒரு கூட்டணி இருக்குது. அதில் தமாக இருக்காங்க. இன்னும் ஒரு சில கட்சிகள் உறுதிப்படுத்தலை. ஏற்கனவே இருந்த பாமக தேமுதிக ரெண்டு பேரும் நாங்கள் யாருடன் கூட்டணி அப்படிங்கிறத தேர்தல் நேரத்தில் சொல்லுவோம் அப்படின்ட்டாங்க. ஸோ அவங்க தனியாக இருக்காங்க. இது ஒரு ரெண்டாவது கூட்டணி. மூணாவது நாம் தமிழர் கட்சி சீமான், அவர் வந்து தனித்து போட்டிடுவோம் அப்படின்னு வழக்கம் போல சொல்லிட்டார். ஸோ மூணு முனை போட்டி ஆயிடுச்சு. இப்போ விஜய் களத்தில் நிற்கிறதுனால நான்காவது முனை போட்டியும் இருக்கும். இந்த போட்டி மிகவும் பலம் வாய்ந்த ஒரு போட்டியாக தான் இருக்கும். ஏன்னா இது யார் கூடயும் அலையன்ஸ் செட் ஆகலை. ஸோ அவர் மட்டும்தான் இருக்கார். அதுவே அவ்வளோ ஒரு மக்கள் ஆதரவோட இரண்டாம் இடத்துல இருக்கார் அப்படின்னாலே, இன்னும் வந்து பல கட்சிகள் அவர் கூட வந்துட்டாங்க அப்படின்னாலே அவர் வந்து சல்லுன்னு மேலே போய் ஒன்றாம் இடத்துக்கு போயிடுவார். அவர்கிட்ட டிடிவி தினகரன்ட்ட அப்போ நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலேருந்து விலகி விஜய் கட்சியில் சேருவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு நான் இருக்கனா இல்லையா அப்படிங்கிறத நயினார் நாகேந்திரன், அதாவது பிஜேபியினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தான் சொல்லணும். ஸோ யாருடன் கூட்டணி அப்படிங்கிறதுக்கு இன்னும் மாதம் இருக்குது, அப்போ சொல்கிறேன் அப்படின்ட்டாரு. அதனால இன்னும் மூன்று மாதங்கள் இருக்குது, அதில் என்ன வேணால் நடக்கலாம். ஒருவேளை பாமக, தேமுதிக, அமமுக எல்லாம் இங்கே விஜய் கிட்ட வந்துட்டாங்க அப்படின்னாலே விஜய் கட்சி பயங்கர ஸ்ட்ராங் ஆகிடும். ஸோ ஒரு பெரிய டஃப் இருக்கும். இந்த எலெக்ஷன் வந்து உண்மையிலே வந்து ஒரு நாலு முனை போட்டியாக இருந்தாலும் இந்த இவங்க மூணு பேருக்குள்ள பலமான ஒரு போட்டியாக இருக்கும். ஸோ விஜய் வந்து தமிழகத்தினுடைய ஒரு தவிர்க்க முடியாத சக்தி அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் ஒரு விஜய் ஏற்கனவே ரெண்டாவது மாநில மாநாட்டில் சொன்ன மாதிரி ஒரு அறுபத்தி ஏழு தேர்தல் அண்ணாக்கு ஒரு மாற்றம் வந்த மாதிரி, எழுபத்தி ஏழு தேர்தல் எம்ஜிஆருக்கு ஒரு மாற்றம் வந்த மாதிரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் விஜய்க்கு ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதைத்தான் அவங்க கட்சி ஆட்கள் நம்புகிறாங்க. அது நிச்சயமாக நடக்கும். நடக்கிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அதனால தான் அந்த கருத்து கணிப்புகளும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு சூப்பராக சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.